ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் வந்து பல மீம்ஸ் சேனல்கள், அதாவது 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கில் உள்ள அந்த சேனல்கள் பேஜ் வந்து இந்த மாதிரி ஒரு மீம்ஸை வந்து போட்டிருக்காங்க. அதாவது அவாக்கள் மட்டும்தான் பக்கம் நிற்கணும், மற்றவாள்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இமேஜை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த இமேஜ் வந்து ஒரு ஃபேக் இமேஜ், எடிட்டிங் இமேஜ். அதாவது இந்த புக்கெல்லாம் கொடுத்த உடனே அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட அந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்படி தேவையில்லாத ஒரு கேவலமான ஒரு வதந்தியை பரப்பிட்டுருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுற இமேஜ் எல்லாம் பாருங்கள். இந்த இமேஜ் எல்லாம் அந்த ஃபங்க்ஷனில் நடந்தது தான். அந்த ஃபங்க்ஷனை தொடங்கி வைக்கிறதே நம்ம சீஃப் கெஸ்ட்டு, அதாவது நம்ம ilayaraja இசையமைப்பாளர் ilayaraja இசைஞானி எம்பி அவர்கள் தான் குத்து விளக்கு ஏற்றி அந்த ஃபங்க்ஷனை வந்து தொடங்கி வைக்கிறாரு. அவர் குத்து விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறவரே வந்து குத்து விளக்கு ஏற்றுறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள், nirmala sitharaman நிதியமைச்சர் அவர்கள் எல்லாருமே அந்த குத்து விளக்கை ஏற்றுறாங்க. இது மாதிரி அங்கே உள்ள இமேஜஸ்லாம் நீங்களே பாருங்கள். அங்கே வந்து ஒரு போட்டோவோ ஏதோ புக்கோ வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரெசென்ட் பண்ணுறப்ப ilayaraja, நிதியமைச்சர் nirmala sitharaman, ரங்கராஜ் பாண்டே என எல்லாருமே பக்கத்தில் நின்று அந்த போட்டோ வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த இமேஜ் எல்லாம் எவனும் ஷேர் பண்ண மாட்டானுங்க. எப்படி கேவலமாக பாஜகவுக்கு எதிராக இவனுங்க வந்து விஷம கருத்துக்களை பரப்புறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. இது பாருங்க, nirmala sitharaman அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவருக்கு பக்கத்தில் ilayaraja எம்பி அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது என்றைக்குமே ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத ஒருவரை தான் இந்த சமூகம் வந்து மீம்ஸ் போட்டு கலாய்க்கும். மீம்ஸ் போட்டு அவங்க வந்து ஜாதி வெறியர்கள், அவங்க தான் உயரம், நம்மளாம் கீழே அப்படிங்கிற மாதிரி. அதாவது இது எப்படின்னா அவங்களுடைய மனநிலையை தான் நம்ம வந்து பார்க்கணும். ரொம்ப கேவலமான ஒரு மனநிலையில் இங்கே வந்து இந்த ஃபேஸ்புக்கில் சில ஜென்மங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கு. இந்த இமேஜஸ்லாம் பாருங்கள். அதாவது ilayaraja அவர்களும் nirmala sitharaman அவர்களும் அந்த போட்டோவை வாங்கிக்கிறாங்க. அவங்க எவ்வளோ பக்கத்தில் வந்து ilayaraja அவர்களும் nirmala sitharaman அவர்களும் அந்த போட்டோவை வாங்கி நிற்கிறாங்க. போட்டோவுக்கு அவங்க வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. இவ்வளோ இமேஜ் இருக்குது. ஆனால் இந்த பைத்தியங்க என்ன இமேஜ் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவாக்கள் மட்டும்தான் பக்கம் நிற்கணும், மற்றவாள்லாம் தள்ளி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு இமேஜை மீம்ஸ் மாதிரி போட்டு நம்ம தமிழகத்தில் உள்ள அனைத்து ஃபேஸ்புக் பேஜுகளும் இந்த போட்டோவை போட்டு மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ கேவலமான ஜென்மங்களாக இருக்காங்க. கொஞ்சம் கூட இவங்களுக்கெல்லாம் யோசிக்கிற ஒரு அறிவு மூளை எதுவுமே கிடையாதா அப்படின்னு தான் நம்மளை வந்து பார்க்க தோணுது. எது உண்மை எது பொய்யினே தெரியாமல் இவனுங்கெல்லாம் சமூக வலைத்தளத்துல இருந்து என்ன இங்கே போகிறானோன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ கேவலமான ஜென்மங்களாக இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாஜக வந்து இது வரைக்கும் தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், மத கலவரம் எதுவுமே இது வரைக்கும் வந்தது கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணது கிடையாது. ஆனால் இங்கே உள்ள அரசியல்வாதிகள், அந்த அரசியல்வாதிகளுக்கு சொம்பு தூக்கக்கூடிய இந்த மாதிரி மீடியா ஜென்மங்கள், ஃபேஸ்புக் வச்சிருக்கிற சில அயோக்கிய நபர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எதிராக இது மாதிரி ஒரு கேவலமான பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை நியமிச்சதே கிடையாது. நீங்கள் திமுகவை எடுத்துங்க, அதிமுகவை எடுத்துங்க, எந்த ஒரு கட்சியிலுமே அதை அவங்க வந்து இது போல் ஒரு தலித் சமூக தலைவரை வந்து அறிவிச்சது கிடையாது. ஆனால் தேசிய கட்சியான நம்ம பாஜக வந்து திரு எல் முருகன் மத்திய அமைச்சர், ஒரு தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சர், அவருக்கு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம். அவர் வந்து அந்த கட்சியில் இருக்கும்போதும் சரி, அவர் தலைவரான பிறகும் சரி, தலைவர் பதவியை விட்டு அடுத்து மத்திய அமைச்சரான பிறகும் சரி, அவருக்கு 1% கூட மரியாதை வந்து குறைவாக அந்த கட்சியும் நடத்தலை, அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகள் நடக்கல. இப்போ கூட நீங்கள் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சைடு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல் முருகன் அவர்கள் வராருன்னு தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மற்றும் அங்கே உள்ள பாஜகவினர் திரண்டு அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து பட்டாசு வெடித்து அவரை வந்து வரவேற்றிருக்காங்க. இதுதான் சமூக நீதிக்கான ஒரு கட்சி. தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இது மாதிரி மீம்ஸ் போட்டு பாஜக வந்து ஜாதி வெறி கட்சி, அதாவது அவாக்கள் தான் பக்கத்தில் நிற்கணும், மற்றவங்களாம் கொஞ்சம் தள்ளி தான் நிற்கணும் அப்படின்னு மீம்ஸ் போடுற பன்னாடைகளுக்கு நான் கேட்குறேன். இது ஒரு தலித்து நபரை வந்து உங்கள் திமுகவிலையோ இல்லை அதிமுகவிலையோ இல்லை எந்த கட்சியாக இருக்கட்டும், ஓகேவா, எந்த கட்சியிலேயாவது ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க? அவங்களுக்கு என்ன தலைவர் போஸ்டிங் நீங்கள் கொடுத்துருக்கீங்க? டம்மி போஸ்டிங்கில் தானே உட்கார வச்சிருக்கீங்க. நீங்கள்லாம் வந்து பேசலாமா? இல்லை உங்கள் கட்சி நிர்வாகிகள் பேசலாமா? ஃபேஸ்புக் மீம்ஸ் போட்ட இந்த பன்னாடைகள் பேசலாமா? எப்படி ஃபேக்காக எடிட் பண்ணி பாஜகவுக்கு எதிராக விஷத்தை கக்குறீங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் தெரிய வேண்டும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பாஜக தொண்டனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.